வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Bigg Bossல ஒன் ஆஃப் the wild என்ட்ரியாக வந்தவர் தான் prajin அவர்கள். இவரை நீங்கள் பல சீரியல் சினிமாக்களில் பார்த்துருப்பீங்க. அவர் என்ட்ரானப்போ Vijay sethupathy அவர்கள் நானும் பிரஜினும் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்கோம்னு சொல்லியிருந்தார். இவங்க இருவரும் எதில் நடித்தாங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Vijay Sethupathiyum பிரஜினும் 20 வருடத்துக்கு முன்னாடியே சன் டிவி சீரியல்களில் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் தான் பெண்ணுன்ற சீரியல். இந்த சீரியலில் Vijay sethupathy அவர்கள் பரணின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இதே போல் prajin அவர்கள் கைலாசுன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. பரணியா இந்த சீரியலில் Vijay sethupathy அவர்கள் பல காட்சிகளில் வருவார். அதுவும் முக்கியமான ரோலில் தான் இந்த சீரியலில் நடிச்சிருப்பார். இதே போல் இந்த சீரியலில் prajin மற்றும் Vijay sethupathy மட்டும் இல்லாமல் அட்டகத்தி தினேஷ் அவர்களுமே ஒரு முக்கியமான ரோலில், அதுவும் கார்த்திக்ன்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். சஞ்சீவ் அவர்கள் சோலைன்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இப்படி பல ஆர்டிஸ்டுகள் சன் டிவியில் ஒளிபரப்பான இந்த Penn சீரியலில் நடிச்சிருப்பாங்க. இந்த சீரியல் 195 எபிசோடு தான் ஓடுச்சு. இதை தான் Vijay sethupathy அவர்கள் நாங்கள் ரெண்டு பேருமே சின்ன வயசுலேயே நடிக்க ஆரம்பிச்சிட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சோன்னு சொல்லியிருப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.